எல்லாருக்கும் வணக்கம். நான் ராஜா மலர் பேசுகிறேன். எனக்கு கோல்டாக இருக்குது, அதனால் பேச்சு கொஞ்சம் இதாக இருக்கும். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் பிக் பாஸ் பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து அது பிடிக்காது. மொத மொதல் சீசன் பார்க்கும்போது பிக் பாஸ் நல்லா இருந்தது. இப்போ வந்து பிக் பாஸ் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப கேவலமாக போய்கிட்டு இருக்கு பிக் பாஸ். அதனால் எனக்கு அந்த சீசன் ஃபஸ்ட்டில் பார்க்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் எனக்கு சுத்தமாக அதோடைய இதே எனக்கு பிடிக்காம இப்போ பார்க்குறதே இல்லை. இப்போ ஊடால ரீசனாக பசங்க எங்கள் கம்பெனியில் எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நான் அதை பார்த்தேன். அது பார்த்த பிற்பாடு என்னடா பேசலாம் இப்படி இருக்கிறா, பைத்தியக்காரி மாதிரி இருந்துக்கிட்டு ஃபோன் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் அதை சொல்ல வரேன். பிக் பாஸில் வந்து கம்ருதீனா அவர் பேசினது தப்பு. அவர் ரொம்ப வார்த்தைகள் விட்டுருக்கிறாரு. செருப்பால் அடிப்பேன், என்னது செருப்பால் அடிப்பேன்றது ஒரு பெண்ணை சொல்கிறது ரொம்ப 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 தப்பு. அவங்களும் பேசியிருக்காங்க, அவங்கள பற்றி நான் சொல்கிறேன். இவரை பற்றி ஃபஸ்ட்டு பேசிடுறேன், ஓகேங்களா? அவர் வந்து செருப்பால் அடிப்பேன், அப்புறம் நீ என்னது பிள்ளை பெத்திய, ரெண்டு பிள்ளை பெற்றிருக்கிற, செக்ஸி இதாக எப்படி சொல்கிறது, எனக்கே வாயில் வரமாட்டேது அந்த வார்த்தைங்கள்லாம். அந்த அளவுக்கு காமமாக பேசியிருக்காங்க. ரொமான்ஸ் இல்லாமல் குழந்த பெற்க முடியாது. ஏன்னா அவங்க அம்மாவும் ரொமான்ஸோடு தான் பிள்ளைய பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்களும் ரொமான்ஸோடு தான் பிள்ளைய பெற்றிருப்பாங்க. ஏன்னா அந்த கமருதீன் போய் அவங்கள கேட்க சொல்லலாம். அவர் பேசுனது ரொம்ப ரொம்ப காமமான ஒரு பேச்சு. அதை வந்து என்னால் ஜீர்ணிக்க முடியல. அவர் பேசுனது தப்பு. பார்வதி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவர் ரொம்ப லவ் பண்ணுங்கள். லவ் வந்து இந்த காலத்தில் இப்போ எல்லாமே ஈஸியாகி போச்சு லவ்ன்றது. அந்த லவ்வுக்காக இன்னொரு பொண்ணை நீ தாக்குறது ரொம்ப தப்பு. அதை பண்ணிட்டீங்க. அடுத்து பார்வதி பண்ணதும் ரொம்ப இழிவான ஒரு செயல். ஒரு ஆம்பளையை தூண்டி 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 விட்டு அந்த இடத்துல பேசுகிறது ரொம்ப தப்பு. அது கேம் தான், கேம் கேமாகவே விளையாடணும். கேம் கேமாக விளையாடணும். கேம்குள்ளே போனால் வந்து எல்லாமே இருக்குதான். அடி உத கொலை கூட நடக்கும். நான் அந்த குத்து சண்டையெல்லாம் பார்ப்பேன், நான் ரொம்ப பார்ப்பேன். அது குத்து சண்டைங்க இதெல்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதில் ரத்தம் ஒழுக ஒழுக வாயை உடைப்பாங்க, எல்லாம் கை காலை உடைப்பாங்க, முதுகு எலும்பை உடைப்பாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் கேமில். இது வந்து ஒரு பொண்ணை வந்து எட்டி கமருதீன் மிதிக்கிறது வந்து ஆணுக்கு ஆண் சண்டை போடலாம், பெண்ணுக்கு பெண்ணு சண்டை போடலாம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து எட்டி மிதித்து பண்ணுறதெல்லாம் தப்புங்க, அது ரொம்ப தப்பு. ரெண்டாவது அந்த சாண்ட்ராவா அவங்க லாஸ்ட்டாக அந்த கமருதீன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அது அவர் மன்னிப்பு கேட்கும் போது அந்த இடத்துல அவங்க மன்னிக்கணும். அப்படியே அப்படின்னு அதெல்லாம் வந்து ஆக்ஷனுங்க. நான் ஒத்துக்கவே மாட்டேன். அது ரொம்ப ஆக்ஷன். ஏன்னா எனக்கு நடந்திருக்க இன்சூரன்ஸ் எல்லாம் நீங்களாம் அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. நாங்களாம் வந்து கடன்காரங்கள்ட்ட அசிங்கப்பட்டிருக்கோம், அவமானப்பட்டிருக்கோம், அடி வாங்கியிருக்கோம், உத வாங்கியிருக்கோம். அதை விட எது எங்கள் அண்ணன் என்னை குடும்பத்தில் வந்து சொந்த வீட்டையே எழுதி வாங்கி ஏமாற்றிட்டு எங்கள் அண்ணன் என்னை ரோட்லேயே போட்டு அடித்து என்னுடைய ஜாக்கெட்லாம் பிடிச்சி இழுத்து மானமே போச்சு. நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி எனக்கு பிக்ஸு வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் டேசன் கீசன் அலைஞ்சி நான் அந்த இடத்த விட்டு வெளியே வந்து ரொம்ப அவமானங்கள் நிறைய இன்ன வரைக்கும் அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் நான். ஆனால் நான் வந்து அந்த மாதிரிலாம் நடந்தது கிடையாது. இப்போ எங்கள் அண்ணனை பார்த்தா கூட ஒரு இது இருக்குது, மரியாதை இருக்குது. ஒரு ஆண் சரி செஞ்சுட்டாங்க, தெரியாமல் செஞ்சுட்டாங்க, தெரிஞ்சு செஞ்சாங்க தான், தெரியாமல் செஞ்சாங்களாம் சொல்ல முடியாது, தெரிஞ்சு செஞ்சாங்க தான். இருந்தாலும் மன்னிக்கிற பக்குவம் எனக்கு இருந்துச்சு. அந்த இடத்துல நான் மன்னிப்பு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க வீட்டுக்கு போனது கிடையாது, என் வீட்டுக்கு வருவாங்க. பொண்ணுக்கு பத்திரிக்கை வச்சாங்க, இன்னொரு பொண்ணுக்கு கூப்பிட்டாங்க, எல்லாத்துக்குமே போனேன். போயிட்டு மொய் எழுதிட்டு வந்துடுவேன். ஆனால் நான் இன்னும் அவங்க வீட்டு பக்கம் போனது கிடையாது. ஆனால் அந்த வன்மை வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம அவமானப்பட்டோம் அந்த இடத்துல, சரி ஓகே அவங்களால நம்ம அவமானம் இருக்குன்னு தலையெழுத்து இருக்குது அப்படின்ட்டு முடிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் போது அதை மன்னிக்காமல் ஒரு ஆக்ஷன் பண்ணிங்க பாருங்கள். நீங்கள் மட்டும் அந்த பார்வதியை கண்ணில் குத்தலாம். அந்த கண் சப்போஸ் போயிருந்தால் உங்களால் திரும்ப கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அந்த பொண்ணுடைய லைஃபே போயிருக்கும் அந்த ஒரு கண்ணுனால். அது ஆனால் அந்த பொண்ணு அதுலேயே இருந்து சமாளித்து அதை திரும்ப மீட்டி அது வெளியே வந்திருக்கிறான் பார்வதின்ற பொண்ணு. அதை பற்றி பேச மாட்டேறீங்க. ஆனால் ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுத்தது தப்பு தான். ஏன்னா ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு இன்னொருத்தருக்கு ரெட் கார்டு கொடுத்தது தப்பு தான். சரி, அவர் எட்டி மிச்சார், ஒன்று வார்னிங் கொடுத்துருக்கலாம், இல்லை அவரை மட்டும் கமருதீனை மட்டும் அனுப்பியிருக்கலாம், பார்வதி வச்சுருக்கலாம். இல்லை பார்வதி ஏன்னா அவங்க கண்ணில் அடிபட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்துருந்துருக்கலாம். நீங்கள் பண்ண தப்புக்கு இப்போ இவங்க இதுக்கு ஒரு மன்னிப்பு இது கொடுத்துருக்கலாம். ஆனால் ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தது மிகப்பெரிய தப்பு. அடுத்த இதில் வந்து இவங்க பண்ண ஆக்ஷன் வந்து இது அவங்களுக்கே தெரியும் அது ஆக்ஷன் தான் அப்படின்ட்டு. இந்த பிக் பாஸை பார்த்தா எனக்கு எரிச்சல் வருது. கொஞ்சம் பார்த்து நடங்க. அது உள்ள ரொம்ப அசிங்க அசிங்கமாக நடக்கிறீங்க. இப்போ காலத்து பிள்ளைங்க ஏற்கனவே கேட்டுக்கிட்டு வருதுங்க, இன்னும் நீங்கள் வேறு இதை போட்டு இன்னும் கெடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. அதை கொஞ்சம் சேதுபதி சார் கொஞ்சம் பார்த்து அந்த உள்ளே நடக்கிறத எங்களுக்கே தெளிவாக தெரியுது. நீ பீப்பு வேறு வச்சு வச்சு அதை இது பண்ணுறீங்க, எங்களுக்கு அந்த வார்த்தைங்க புரியுது. பீப் வச்சா கூட அந்த பேசுகிற வாய் அசைப்பு எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? அவ்வளோ கேவலமாக பேசுகிறது, அவ்வளோ கேவலமாக நடக்கிறது, அது உள்ளே ஏதோ ஏதோ கூட்டி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. வேணாம், நாளை பின்ன நான் இல்லை, நான் வர மாட்டேன். எனக்கு சத்தியமாக அந்த இதே செத்துருவேன் நான் அதுக்குள்ளே இருந்தேன்னா.
எங்களை மாதிரி ஆளுங்க கூட நீங்கள் இப்போ கூப்பிட்றீங்க உள்ளே. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் தாங்க முடியாமல் செத்துருவாங்க. அதுக்கு தான் சொல்ல வர்றது, இது வந்து தப்பான ஒரு இதாக போய்கிட்டு இருக்குது. இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, ஓகேங்களா? இதை சொல்ல தான் நான் விடிய காலை பண்ணேன். Okay, bye.